ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜிகேல எட்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நேரத்துக்கான கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது கொஞ்சம் ஒரு கொஸ்டின் லேட்டாக போயிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அதை நான் வந்து ஈக்குவல் பண்ணிடுறேன். இன்னைக்கு நம்ம ஜிகேல பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. நான் பார்க்க போகிறோம் டெல்லி சுல்தான் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெல்லி சுல்தான்ல பார்க்கறதுக்கு முன்னால நம்ம லாஸ்ட் டேல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்க. எண்ணாயிரம் எண்ணாயிரம் அதாவது வேத கல்லூரியில எண்ணாயிரத்தில் வேத கல்லூரி யாரால் நிறுவப்பட்டது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படின்றத இதுக்கான ஆன்சர். முதலாம் ராஜேந்திர சோழன் தான் வந்து அந்த வேத கல்லூரியை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நிறுவியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸை பார்த்தலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான வரிசை எது? ஓகேங்களா? என்னங்க வரணும், சரியான வரிசை வரணும். அது டைப்பிங் மிஸ்டேக்கு. சரியான வரிசை எது? ஸோ அப்போ டெல்லி சுல்தானியத்தோட அந்த வம்சம் எப்படி எப்படி எந்தெந்த வம்சங்கள் வந்து எதுக்கடுத்து வந்தது அப்படின்றத நீங்க சரியான வம்ச வரிசையை வந்து நீங்க என்ன பண்ணணும், தோற்றுவிக்கணும். ஓகேங்களா? ஸோ பார்த்துட்டு கரெக்டாக எடுங்க. இது நிறைய முறை வந்து எக்ஸாம்ல கேட்கப்பட்டிருக்கு இது மாதிரி. ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் தெரியும், அது கி சைலோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நான் சொல்ற ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிமையா இருந்தவனை கில் பண்றாங்க. கில்னா என்னது, சாவடிச்சிடுறாங்க. அடிமையா இருந்தவனை கில் பண்ணி அவனை தூக்கின்னு போறாங்க. யாரு? சையதும் லோடியும். என்னது, சையதும் லோடியும் அவனை என்ன பண்றாங்க, தூக்கின்னு போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அடிமை வம்சம், அடிமையா இருந்தவனை தூ கில் பண்றாங்கன்னு சொன்னேன். அப்ப அடிமை தான் ஒண்ணு, கில் தான் ரெண்டு, தூக்கின்னு போறாங்கன்னு சொன்னேன். துக்ளக் மூணு, சையதும் லோடியும் சொன்னேன். ஓகேங்களா? அப்போ ஒண்ணு எதுங்க, ஒண்ணு ஒண்ணு தான். ரெண்டாவது எது வரணும், கில்ஜி வரணும். அப்போ மூணாவது தான் ரெண்டு வரணும். அப்போ எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. சி தான் சரியான ஆன்சர். அடிமை துக்ளக், சாரி அடிமை கில்ஜி, அதுக்கப்புறம் துக்ளக், அப்புறம் சையது, அப்புறம் லோடி. ஸோ இதுதான் வந்து சரியான வரிசை. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அடிமை வம்சத்தை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. துக்ளக் வம்சத்தை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஜலாலுதீன் கில்ஜி, சாரி கியாசுதீன் துக்ளக், கியாசுதீன் துக்ளக் தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. கில்ஜி வம்சத்தை தான் வந்து ஜலாலுதீன் கில்ஜி வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. சையது வம்சத்தை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா இதை ஆஹ் கிசர்கான் அப்படின்றவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. லோடி வம்சத்தை பொறுத்தவரையிலும் பக்லூல் லோடி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. இதை அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இரண்டாவது கேள்வி, குத்புதீன் ஐபக்குடன் தவறானது எது? ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக் சார்ந்து நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. ஏன் இவர் வந்து ஒரே கொஸ்டின்ல நாலு ஆப்ஷன்ஸ் வைக்க சிரமப்படுத்துறாருன்னு. எதுக்காக அப்படி வைக்கிறோம் அப்படின்னா ஒரே வீடியோல இந்த டெல்லி சுல்தானியத்தை பத்தி நம்ம பார்த்து முடிச்சிடணும் அப்படின்றதுனால தான். ஸோ அப்போ குத்புதீன் ஐபக்கு ஒரு நாலு தகவல் எங்களால் பார்க்க முடியும். அது நம்மளுக்கு வந்து சீக்கிரமா வந்து அவரை வந்து கவர் பண்ண முடியும். அதனால தான் அப்படி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ குத்புதீன் ஐபக்குடன் தவறானது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுல நேரம் நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் ஒன்னு ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. இவருடைய சிறப்பு பெயர் லக்பாக்ஷா. ஆமாங்க, இவருடைய சிறப்பு பெயர் லக்பாக்ஷா, அதாவது லட்சங்களை அள்ளி கொடுப்பவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கரெக்ட் தாங்க. இவரோட சிறப்பு பெயர் லக்பாக்ஷா. குதுப் மினாரை கட்டி முடித்தார். ஓகேங்களா? சோ குதுப் மினார் என்ன பண்ணிருப்பாருங்க, கட்டி முடிச்சிருப்பாரு. சாரி, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து டைப்பிங் அப்ப அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குதுப் மினாரை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, கட்டி முடித்தார் அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா அவர் குதுப் மினார் என்ன பண்ணியிருப்பாரு? கட்ட தொடங்கியவர், கட்ட தொடங்கியவர் தான் குத்புதீன் ஐபக்குங்க. அதுக்குள்ள வந்து போல விளையாட்டின் போது இறந்துட்டு இருப்பாரு. அதை கட்டி முடித்தவர் யாருன்னா இல்துமிஷ் தான் கட்டி முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப கட்ட தொடங்கியவர் தான் குத்புதீன் ஐபக், கட்டி முடித்தவர் வந்து இல்துமிஷ். அதனால பி இங்க தவறா இருக்குங்க. ஓகேங்களா? மத்தபடி ஜிசியா வரியை இவர் தான் அறிமுகப்படுத்திருப்பாரு. போலோ விளையாட்டின் போது வந்து குதிரை மேல இருந்து விழுந்து இறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதெல்லாமே கரெக்டா இருக்கு. குதுப் மினாரை கட்ட தொடங்கியவர் தான் குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? அடுத்து போலாம் பாருங்க. இல்துமிஷ் சார்ந்த கூற்றுடன் தவறானது எது? பாருங்க, இல்துமிஷ் சார்ந்த நான்கு கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. ஓகே, நீங்க பாத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரேன். இவர் அடிமையின் அடிமை. நான் பொறுமையாவே சொல்றேன், ஏன்னா நாலு ஆப்ஷன்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கணும், பொறுமையா சொல்றேன். இவர் அடிமையின் அடிமை என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, கரெக்டுங்க. ஏன்னா குத்புதீன் ஐபேக்கு ஒரு அடிமை, ஒரு அடிமையிலிருந்து இல்துமிஷ் வந்து குத்புதீன் ஐபக்கோட அடிமை அப்படின்றதால அடிமையோட அடிமைன்றதுனால அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைக்கப்படுறாரு. கரெக்ட் தான். நாற்பதின்மர் குழுவை தோற்றுவித்தார். ஆமாங்க, நாற்பதின்மர் குழு வந்து அதாவது சகல்கானி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? சகல்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பதின்மர் குழு வந்து நம்மால் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு இல்துமிஷ். ஓகேங்களா? இவர் வெளியிட்ட நாணயம் ஜிடால். இவர் வெளியிட்ட வெள்ளி நாணயம் ஜிடால். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இவர் வெளியிட்ட வெள்ளி நாணயம் டாங்கா. எப்படி அழைக்கப்படும்? டாங்கான்னு அழைக்கப்படும். இவர் வெளியிட்ட செப்பு நாணயம் தான் வந்து ஜிடால்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? அப்போ இது செப்பு நாணயம் தான் ஜிடால்னு அழைக்கப்படும். இல்துமிஷ் வெளியிட்ட செப்பு நாணயம். ஓகேங்களா? இக்தா முறையை இவர் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். இது கரெக்ட் தான். அப்ப இங்க எது தவறா இருக்கு? சி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா அவர் வெளியிட்ட வெள்ளி நாணயம் டாங்கா, செப்பு நாணயம் தான் ஜிடால். ஓகேங்களா? சோ இவர் அடிமையின் அடிமைன்னு அழைக்கப்படுறாரு. நாற்பது என்பர் குழு இவர் தான் தோற்றுவிக்கிறாரு. இவர் வெளியிட்ட வெள்ளி நாணயம் ஜிடால், செப்பு நாணயம் வந்து வெள்ளி நாணயம் வந்து டாங்கா, செப்பு நாணயம் வந்து ஜிடால். இக்தா முறை வந்து இவரால் தான் அறிமுகப்படுத்தப்படுது. அடுத்து நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? இப்பதான் பார்த்தோம், இல்துமிஷ் வந்து நாற்பதின்மர் குழு வந்து உருவாக்கி இருப்பாருங்க. அப்படி நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்பன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பால்பன் தான் நாற்பதின்மர் குழு வந்து ஒழிச்சிருப்பாரு. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு எதிராக வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சதி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க துருக்கி அந்த அரசர்களோட சேர்ந்து. அதனால வந்து என்ன பண்ணிருப்பாரு, அவங்க வந்து ஒழிச்சிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அப்போ பால்பன் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ பால்பனை பத்தி நம்ம இன்னும் ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். பைபோஸ், பைபோஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வணக்கம் சொல்ற முறை, வணங்க முறையை வந்து இவர் தான் அறிமுகப்படுத்திருப்பாரு, பால்பன் பைபஸ். ஓகேங்களா? சோ நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க, பைபாஸ்ல நின்று வந்தா பாலும் பண்ணும் சாப்பிட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்ப பைபோஸ் அப்படின்னா பால்பன் தான் அதை கொண்டு வந்தாரு. ஓகேங்களா? அடுத்து இந்திய கிளி. இந்திய கிளினா யாருங்க? அமீர் குஸ்ரு. இந்திய கிளி என அழைக்கப்பட்ட அமீர் குஸ்ரு யார் ஆதரிச்சிருப்பாருங்க? பால்பன் தான் ஆதரிச்சிருப்பாரு. சோ இந்திய கிளிக்கு பாலும் மண்ணும் கொடுத்தாங்க அப்படின்ற அதே ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. ஸோ பைபாஸ்ல இந்திய கிளிக்கு பால்பன் கொடுத்தாங்க அப்படி வச்சா நம்ம மொத்தமா வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும். ஸோ இது யாருன்னா பால்பன். ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம் பாருங்க. அலாவுதீன் கில்ஜியுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? ஸோ சேம் கான்செப்ட் தாங்க. சீக்கிரமா உங்களுக்கு கவர் பண்ணணும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நாலு ஆப்ஷன்ஸா வச்சிருக்கேன். இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அலாவுதீன் கில்ஜி நில அளவை செய்த முதல் டெல்லி சுல்தான். என்னதுங்க? நில அளவை செய்த முதல் டெல்லி சுல்தான். ஆமாங்க, இவர் தான் வந்து நில அளவை வந்து கொண்டு வந்திருப்பாரு முதல் டெல்லி சுல்தானா. கரெக்டுங்க. தாக் முறை இவரால் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆமா, தாக் முறை அப்படின்னா என்னன்னா குதிரைகளுக்கு சூடு போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ குதிரைகளுக்கு சூடு போடக்கூடிய முறை தான் தாக் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் அறிமுகப்படுத்திருப்பாருன்னா அலாவுதீன் கில்ஜி தான் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து நிலையான நிரந்தர படையை கொண்ட முதல் சுல்தான் யார்? நிலையான நிரந்தர படையை கொண்ட முதல் சுல்தான் யாருன்னா அதுவும் அலாவுதீன் கில்ஜி தான். இவருக்கு தான் வந்து நிலையான ஒரு நிரந்தர படையை வந்து முதல்ல வந்து உருவாக்கியிருப்பாரு. இவரின் அடிமை ஜலாலுதீன் யாகுத். தவறுங்க, இந்த கூற்று தான் தவறு. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் யாகுத் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜிக்கு முன்னால ஒரு ரஷ்யா சுல்தானா, என்னதுங்க ரஷ்யா சுல்தானா அப்படின்ற முதல் டெல்லி சுல்தானியத்தோட பெண் அரசி. இவங்க தாங்க முதல் டெல்லி சுல்தானியத்தோட முதல் பெண் அரசி. ஓகேங்களா? ரஷ்யா சுல்தானா, இந்த தகவலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட அடிமை, ரஷ்யா சுல்தானோட அடிமை தான் வந்து பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் யாகுத் அப்படின்றவர். சரி, அவரு ஜலாலுதீன் யாகுத் வந்து ரஷ்யா சுல்தானோட அடிமை அப்படின்னா அப்ப அலாவுதீன் கில்ஜியோட அடிமை யார் சார்? அந்த டவுட் வரும் இல்லையா? அது யார் அப்படின்னா மாலிகாபூர். ஓகேங்களா? இந்த பேர் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மாலிகாபூர் அப்படின்றவர் தான் வந்து அலாவுதீன் கில்ஜியோட அந்த அடிமை. ஓகேங்களா? சோ இவங்க வந்து அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? சோ நில அளவை செய்த முதல் சுல்தான் அலாவுதீன் கில்ஜி. தாக்கு முறை, குதிரைகளுக்கு சூடு போடும் முறையும் அலாவுதீன் கில்ஜி தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. நிலந்த நிறையான நிரந்தர படையும் யார்கிட்ட இருக்கும்? அலாவுதீன் கில்ஜி கிட்ட தான் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? இவருடைய அடிமை வந்து யார் வருவாரு? மாலிகாப்பூர் வருவாரு. ஜலாலுதீன் யாகுத் வந்து முதல் டெல்லி பெண் பெண் அரசியான ரஷ்யா சுல்தானாவோட அடிமை. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, இது ரொம்ப முக்கியம். முரண்பாடுகளின் மொத்த உருவம் என அழைக்கப்பட்டவர் யார்? முரண்பாடுகளின் மொத்த உருவம் என அழைக்கப்பட்டவர் யார்? இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? முகமது பின் துக்ளக். டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ முகமது பின் துக்ளக் தான் வந்து முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. முரண்பாடுகளின் மொத்த உருவம் அழைக்கப்பட்டவர் யாருங்க? முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? சோ ஏன் அப்படி அழைக்கப்பட்டார் அப்படின்றது நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவர் பார்த்தீங்கன்னா தலைநகர டெல்லியிலிருந்து தௌ தௌலதாபாத்துக்கு மாத்திருப்பாரு. ஓகேங்களா? அப்படி போற வழியில வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து இறந்துட்டு இருப்பாங்க. மறுபடியும் தௌலதாபாத்ல இருந்து டெல்லிக்கு மாத்துறப்ப இன்னும் பாதி பேர் வந்து இதுவாயிடுவாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்ணதால வந்து பார்த்தோன்னா அந்த நகரத்துல வந்து நிறைய பேர் வந்து இவர் சாவடிச்சிட்டு இருப்பாரு. அதே போல வந்து ஒரு அடையாள நாணயத்தை வந்து பார்த்தா செப்பு வெளியிட்டு இருப்பாருங்க. அப்படி செப்பு வெளியிட்ட அந்த நாணயங்களை வந்து நிறைய பேர் வீட்டிலேயே தயாரிக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி தயாரிக்க தயாரிக்க நாணயத்தோட அந்த மதிப்பு இதுவாயிட்டு இருக்கும். அதனால நிறைய கொலாப்ஸ் வந்து வந்திருக்கும். ஸோ இவர் ஏற்படுத்தின அந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பிரச்சனையை தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். அதனால வந்து மொ முதன்பாடுகள் மொத்த உருவம் சொல்லிட்டு முகமது பின் துக்ளக் வந்து அழைக்கப்படுவாரு. ஓகேங்களா?
ஸோ முகமது பின் துக்ளக் பொறுத்தவரை நீங்க இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது திவானி ரியாசத் அப்படின்னு தாங்க. திவானி ரியாசத் என்ன அப்படின்னா ஒரு வேளாண்மைக்குன்னு ஒரு துறையை வந்து உருவாக்கி இருப்பார். வேளாண்மைக்குன்னு ஒரு துணையை துறையை உருவாக்கி ஸோ உணவு தானியத்தை கொள்முதல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமா உணவு சாரி திவானி அமீர் கோகி, என்னதுங்க திவானி அமீர் கோகி, திவானி அமீர் கோகி அப்படின்ற வேளாண்மை துறையை வந்து உருவாக்கி இருப்பாருங்க. திவானி அமீர் கோகி அப்படின்ற வேளாண்மை துறை தான் முகமது பின் துக்ளக்கால வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஃபெரோஸ் துக்ளக் சார்ந்த கூற்றுகளில் தவறானது எது? ஸோ ஃபெரோஸ் துக்ளக் சார்ந்த அந்த கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, இதை பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க, ஏன்னா அப்பதான் நான் ஒரு ஆன்சர் வந்து சொல்லிட்டு வந்துட்டேன். குதுப் மினாரை செப்பனிட்டவர். ஆமாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், குதுப் மினாரை குத்புதீன் ஐபக் கட்ட தொடங்குவாரு, இல்துமிஷ் தான் கட்டி முடிப்பாரு. அதை மறுபடியும் வந்து யார் செப்பனிடுவார்னா பெரோஸ் துக்ளக். இவர் என்ன பண்ணுவார், அதனோட உயரத்தை கொஞ்சம் அதிகரிச்சிருப்பாரு, எல்லாம் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப குதுப் மினாரை செப்பனிட்டவர் வந்து பெரோஸ் துக்ளக். நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆமாங்க, நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்த முதல் சுல்தான் யாரானா பெரோஸ் துக்ளக் தான் வந்து முதல்ல கொடுத்திருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ திவானி அமீர் கோகியை உருவாக்கினார். தவறுங்க, இப்பதான் நாங்க சொல்லிட்டு வந்தேன். திவானி அமீர் கோகி அப்படின்றது முகமது பின் துக்ளக் உருவாக்கிய ஒரு வேளாண்மை துறை. இதே திவானி ரியாசத்துன்னு ஒண்ணு வரும், அது வந்து பார்த்தா அலாவுதீன் கில்ஜி. ரியாசத்னா அலாவுதீன் கில்ஜி. கோகி அப்படின்னு வந்தா முகமது பின் துக்ளக். திவானி அமீர் கோகின்னு வந்தா முகமது பின் துக்ளக். ஓகேங்களா? இவர் வேலை வாய்ப்பு துறையை உருவாக்கினார், இது கரெக்ட் தாங்க. அதே போல அடிமை நலத்துறை அப்படின்ற ஒரு துறையை வந்து உருவாக்கியிருப்பார். அடிமை அடிமைகளுக்கான நலத்துறையை வந்து யார் உருவாக்கியிருப்பாருன்னா பெரோஸ் துக்ளக் தான் உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ இங்க எது தவறா இருக்கு? திவானி அமீர் கோகி அப்படின்றத வந்து முகமது பின் துக்ளக்கோட வளரணும். பெரோஸ் துக்ளக் வந்து செப்பனிட்டு இருப்பாரு, நீர் மேலாண்மை முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு, வேலை வாய்ப்பு துறை உருவாக்கியிருப்பாரு, அடிமை நலத்துறை உருவாக்கியிருப்பாரு. இவரோட சுயசரிதை வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா பதுத் இ பெரசோகி அப்படின்னு அழைக்கப்படும். ஸோ ஃபெரோஸ்ல அதே பெரசோகி அப்படின்றதான் வந்து முடியும். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து நம்ம பார்க்க போறது எயித்து கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தைமூர் படையெடுப்பின் போது டெல்லி சுல்தானாக இருந்தவர் யார்? ஸோ தைமூர் படையெடுப்பு நடக்கிறப்போ டெல்லி சுல்தானாக இருந்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தைமூர் படையெடுப்பின் போது டெல்லி சுல்தானாக இருந்தவர் நசுருதீன் முகமது ஷா. யாருங்க? நசுருதீன் முகமது ஷா தான் வந்து டெல்லி சுல்தானா இருந்திருப்பாரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸோ ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு கிபில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைமூர் படையெடுப்பு நடந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ டெல்லி சுல்தானே யார் இருந்திருப்பாருன்னா நசுருதீன் முகமது ஷா தான் வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது உங்களுக்கு அப்படி இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பெரோஷா துக்ளக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தா நம்ம இப்பதான் பார்த்தோம், குதுப் மினாரை சப்பனிட்டு இருப்பாரு, சுயசரிதை வந்து இ பரசோக்கின்னு வரும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு, அடிமை நலத்துறை உருவாக்கியிருப்பாரு, வேலை வாய்ப்பு துறை உருவாக்கியிருப்பாருன்னு பார்த்தோம். அலாவுதீன் ஆலம் ஷா. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அரியணையை முழுசா விட்டுருப்பாருங்க. எனக்கு எதுவுமே வேணாப்பா, நான் விட்டுட்டு நான் என்ன பண்றேன், ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அரியணையை துறந்த முதல் சுல்தான் யாருன்னா அலாவுதீன் ஆலம் ஷா. ஓகேங்களா? இவர் ஆலம் ஷா என்ன பண்ணிட்டு இருப்பார், போய் அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருப்பாரு. இப்ராஹிம் லோடி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வந்து கடைசி டெல்லி சுல்தானுங்க. ஸோ இவர் தான் வந்து கடைசி டெல்லி சுல்தான். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்க. அடுத்து சிக்கந்தர் லோடியுடன் தொடர்பற்றது எது? ஓகேங்களா? இங்கேயும் நீங்க ஆன்சர் எடுத்துருவீங்க, ஏன்னா இப்பதான் நான் வந்து ஒரு ஆன்சர் சொல்லிட்டு வந்தேன். சிக்கந்தர் லோடியுடன் தொடர்புள்ளாத எதுன்னு பார்க்கலாம். இவருடைய சிப்ப சிறப்பு பெயர் சிக்கந்தர் ஷா. ஆமாங்க, சிக்கந்தர் லோடியோட சிறப்பு பெயர் சிக்கந்தர் ஷா, கரெக்ட் தாங்க. இவர் உருவாக்கிய நகரம் ஆக்ரா அப்படின்ற நகரத்தை வந்து யார் உருவாக்கியிருப்பாரு? சிக்கந்தர் லோடி தான் வந்து உருவாக்கியிருப்பாரு, கரெக்ட் தான். ஷெனாய் அப்படின்ற இசையை வந்து இவர் விரும்பி கேட்பாருங்க. ஷெனாய் அப்படின்ற இசையை வந்து சிக்கந்தர் லோடி விரும்பி கேட்பார், கரெக்ட் தான். கடைசி டெல்லி சுல்தான் ஆவார், தவறுங்க. ஏன்னா இப்பதான் பார்த்துட்டு வந்தோம். கடைசி டெல்லி சுல்தான் யாருங்க? இப்ராஹிம் லோடி. ஸோ இப்ராஹிம் லோடி தான் வந்து கடைசி டெல்லி சுல்தான். ஓகேங்களா? அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு, டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மீதி எல்லாமே வந்து சிக்கந்தர் லோடியுடையது தான். அடுத்து இப்ராஹிம் லோடி முதல் பானிபட் போரில் யாரிடம் தோற்றார்? இப்பதான் பார்த்தோம் இல்லையா, இவர் தான் கடைசி டெல்லி சுல்தான்னு பார்த்தோம். ஏன்னா முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, இந்த இயரும் ரொம்ப முக்கியங்க, இதோட கேட்டுருவாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து முதல் பானிபட் போர் நடைபெற்றிருக்கும். அப்படி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல முதல் பானிபட் போர்ல யாரிடமே ஒரு தோல்வி விட்டுறாரு அப்படின்னா பாபர் கிட்ட தான் வந்து ஒரு தோல்வி விட்டுருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ பாபர் கிட்ட இப்ராஹிம் லோடி வந்து தோல்வி விட்டுருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் டெல்லி சுல்தான்களோட ஆட்சி தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆஹ் முடிஞ்சு போச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாபர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, முகலாய வம்சத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இந்த பத்து கொஸ்டின் நான் வேகமாக பண்ணிடுறேன். கொஞ்சம் இன்னைக்கு நான் ஸ்லோவாக போயிருக்கேன் உங்களுக்கு புரியணுன்றதுனால. இதுல சரியான வரிசை எதுன்னு பார்த்தோம். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இதுல குத்புதீன் ஐபக்குடன் தவறானது எதுன்னு பார்த்தோம். இதுல வந்து அவர் குதுப்மினாரை கட்ட தொடங்கியிருப்பாரு, கட்டி முடிச்சவர் இல்துமிஷ், அது அங்க தவறா இருக்கு. இல்துமிஷ் சார்ந்த கூற்றுகளுடன் தவறானது எதுன்னு பார்த்தோம். இவர் வந்து என்னதுங்க, இவர் வெளியிட்ட வெள்ளி நாணயம் தான் தங்கா, செப்பு நாணயம் தான் ஜிடால். ஓகேங்களா? அதான் இங்க வந்து தவறா இருக்கு. அடுத்து நாற்பது நூறு குழு யார் ஒழித்திருப்பாருன்னா பால்பன் தான் ஒழிச்சிருப்பாரு. அலாவுதீன் கில்ஜியுடன் தொடர்புறது எதுனா இவர் வந்து இவருடைய அடிமை வந்து பார்த்தீங்கன்னா மாலிகாப்பூர் ஒருவர், ஜலாலுதீன் யாகுத் வந்து ரஷ்யா சுல்தானோட அடிமை. முரண்பாடுகள் மொத்த உருவனா வந்து பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக். பெரோஸ் துக்ளக் சார்ந்த கூற்றுகளில் எது தவறா இருக்குன்னா இவர் திவானி அமீர் கோகி அப்படின்ற அந்த வேளாண்மை துறையை வந்து முகமது பின் துக்ளக் தான் உருவாக்கியிருப்பாரு. அப்ப அதான் தவறா இருக்கு. தைமூர் படையோட போட டெல்லி சுல்தானா இருந்தவர் வந்து நசுருதீன் முகமது ஷா. சிக்கந்தர் லோடியுடன் தொடர்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி டெல்லி சுல்தான். ஏன்னா கடைசி டெல்லி சுல்தான் யாருங்க? இப்ராஹிம் லோடி தான் கடைசி டெல்லி சுல்தான். அவர் தான் வந்து பாபராவோட முதல் பானிபட் போர்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல தோத்திருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. இந்திய இசையானது இந்திய இசையானது உலகில் உள்ள மற்ற அனைத்து இசைகளை விடவும் மேம்பட்டது என கூறியவர் யார்? ஸோ இந்தியா இசையானது உலகில் உள்ள மற்ற அனைத்து இசைகளை விட மேம்பட்டது என கூறிய அந்த அறிஞர் யார்? பாருங்க, நாலு ஆப்ஷன்ஸ் இங்க இருக்கு பாருங்க. ராஜா மன்சிங், நுஸ்ரத் காட்டன், மீரா ஃப்ரோஸ் அண்ட் அமீர் குஸ்ரு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
மீதி நம்ம இதுக்கான ஆன்சர் என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் ஒன்று ரெண்டு பாயிண்ட் மட்டும் இருக்கு, அதை நான் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா இது தனி வீடியோ மாத்திரம் நம்ம அடுத்த டாபிக் பார்த்தலாம் தனி வீடியோவில். ஓகேங்களா? இதுல அஸ்வபதி அப்படின்ற ஒரு வேர்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். டெல்லி சுல்தான்ல அஸ்வபதி அப்படின்னா குதிரைகளின் தலைவன் தான் வந்து அஸ்வபதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முகமது பின் துக்ளக்கோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஜூனா கான். ஓகேங்களா? ஸோ ஜூனா கான் அப்படின்றது முகமது பின் துக்ளக்கோட இயற்பெயர். இந்த பாயிண்ட்டை நான் வந்து உங்களுக்கு சொல்லலை, அதையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சூப்பர். மீதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல வந்து எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம அடுத்த டாபிக் சிலபஸ்ல இருக்கக்கூடிய அடுத்த டாபிக் நம்ம வந்து பார்க்கலாம். நீங்க சிலபஸ் கூட வச்சுன்னு ஜிகே சிலபஸ் கூட வச்சுன்னு நீங்க அடுத்த டாபிக் என்ன இருக்கோ அதை படிச்சுட்டு கூட ரெடியா இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூட ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you guys. ஓகேங்களா? ஸோ குறிப்பு, இது வந்து யூடியூப் வருமானத்துக்காக மட்டும் போடப்பட்ட வீடியோ அல்ல. ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவிலிருந்து உங்களை சந்திக்கிறேன்.